அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துணிவுக்கு பெயர் போன மேச ராசிக்கார நேயர்களுக்கு வரும் ஆங்கில புத்தாண்டு மற்றும் தை பொங்கலுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அதிசயங்கள், அற்புதங்கள். நீங்கள் எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க? எல்லாரும் நலமாதாங்க இருப்பீங்க, நலமாதான் இருக்கணும். நம்மளுடைய முருகன் அருளால் அனைவரும் நலமாக தான் இருப்பீங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. எல்லாம் நன்மைக்கே. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு மற்றும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம இந்த வீடியோ பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி முருகரை வணங்கி இந்த வீடியோ பதிவை போட பேசலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் ஈசனே போற்றி. எல்லாம் நன்மைக்கே. நம்ம முருகரை வணங்குறதுனால நம்மளுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பு சேருங்க. குடும்பத்தில் இருந்த கடன் பிரச்சனை நீங்குங்க. நம்மளுடைய வாழ்க்கையே வசந்தமாகுங்க. நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தை பொங்கல் மற்றும் ஆங்கில புத்தாண்டுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மாற்றங்களையும் அதிசயங்களையும் பற்றியும் பார்க்க போகிறோங்க. துல்லியமான பலனை ஃபஸ்ட் முதல்ல பார்த்துடலாம். அதுக்கப்புறம் நட்சத்திர பலனை பார்க்கலாங்க. துல்லியமான பலன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, மேச ராசிக்காரங்களுக்கு ரொம்ப இந்த நாள் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், நண்பர்கள் மூலம் பிரச்சனையாக இருக்கலாம், மனைவிகளோட பிரச்சனையாக இருக்கலாம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை எந்த விதத்தில் வந்ததோ அது வந்து தானாகவே காணாமல் போயிருங்க. அந்த அளவுக்கு அற்புதமான காலகட்டம் தாங்க இந்த மேச ராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம். தை பொங்கலுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் தை பொங்கல் பொங்குதல்லங்க, அது மாதிரி உங்களோட வாழ்க்கையில் இன்பமழை பொங்க போகுதுங்க. துன்பங்கிற பேச்சுக்கு இடமே இல்லைங்க. கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழ போகிறீங்க. சொந்த பந்தங்களோட சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போகிறீங்க. தொழில், நீங்கள் வந்து ஒரு முதலாளியாக ஒரு தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அதில் வந்து லாபம் தாங்க கிடைக்கும். நீங்கள் வேறொருவரிடம் வேலைக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா, பணியாளாக போயிட்டு இருந்தீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய முதலாளி உங்களுடைய வேலைக்கு தகுந்ததுக்கு ஏற்ற மாதிரி சம்பளம் தருவாங்க. நீங்கள் வேலை பணிபுரியும் இடத்துல இருக்கிற சக ஊழியர்கள் வந்து உங்களுடன் நட்போடவே பழகுவாங்க. நீங்கள் உங்களுடைய மனைவி வந்து உங்களை புரிஞ்சுக்குவாங்க. இன்னும் பலவிதமான நன்மைகள் நடக்க போகுதுங்க. உங்கள் க உங்கள் வா உங்களுடைய கா இந்த காலகட்டத்தில் நிலுவையில் உள்ள கடன் பிரச்சனை தீரப்போகுதுங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த இந்த பொங்கல் வந்து உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையே ஏற்படுத்த போகுதுன்னே சொல்லலாங்க. நீங்கள் வந்து முருகரையும் விநாயகரையும் தினமும் அனுதினமும் வழிபட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே காலநிலையில் போல மறந்து மறைந்துவிடும். ஆமாங்க, தினமும் முருகரையும் விநாயகரையும் வழிபடுங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. எல்லாம் வல்ல விநாயக பெருமானே போற்றி, எல்லாம் வல்ல விநாயக பெருமானே போற்றி, எல்லாம் வல்ல விநாயக பெருமானே போற்றி.
ஆமாங்க, உங்களுக்கு இனி வரும் காலகட்டத்தில் இவங்க முருகரையும் விநாயகரையும் வழிபட்டீங்கன்னா பொன் பொருள் சேருங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த இது வரைக்கும் இருந்த கடன் பிரச்சனை, தொழிலில் இருந்த பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் தீங்குங்க. இது இது வரைக்கும் நம்ம பொது பலனை பார்த்தங்க. பொது பலன் பார்த்த வரைக்கும் உங்களுக்கு தெளிவாக கொஞ்சம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த தை பொங்கலுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நன்மைகளையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்ததாக நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. முதலாவதாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம். நினைத்ததை செய்து முடிக்கக்கூடிய ஒரு துணிவான துணிச்சல் கொண்ட ராசி தாங்க அஸ்வினி நட்சத்திரக்காரங்க. நீங்கள் நினைத்த காரியத்தை நினைத்தபடி நினைத்த நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமான முடிவை தரும். வாழ்க்கையில் நீங்கள் எந்த விஷயத்துக்காக முயற்சி பண்ணீங்கனோ அந்த விஷயம் உங்கள் கை வந்து சேரப்போகுதுங்க. தொழிலில் இருந்த கடன் பிரச்சனை நீங்க போகுதுங்க. உங்கள் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்க போகுதுங்க. உடல்நிலை சரியில்லாமல் தவிச்சிட்டு இருந்தீங்களா, உங்கள் உடல்நிலை உடலில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் நீங்க போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இன்பத்துக்கு மட்டும்தாங்க இடம், துன்பத்துக்கு இடமே கிடையாது. அந்த அளவுக்கு சந்தோஷமான வாழ்க்கையை இனிவரும் காலகட்டத்தில் அஸ்வினி நட்சத்திரக்காரங்க வாழ போகிறாங்க. நீங்கள் வேலை இல்லை அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. இனி வரும் காலகட்டத்தில் உங்கள் திறமைக்கும் தகுதிக்கும் ஏற்ப நல்லா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உத்தியோகம் கிடைக்க போகுதுங்க. நீங்கள் அரசு பணியில் பணிபுரிஞ்சிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் மேல் உயர் பதவிக்கு போக போகிறீங்க. பொன் பொருள் சேரக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க. பொன் பொருள் அப்படின்னா சும்மா சாதாரணமாக அளவுக்கு சேர போகிறது இல்லைங்க. நீங்கள் எதிர்பாரா அளவு உங்களுக்கு சேரப்போகுதுங்க. சனி பகவானும் புதன் பகவானும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாருங்க. சொத்து சேரப்போகுதுங்க. எதிர்பார்த்த உதவிகளும் எதிர்பாரா உதவிகளும் எதிர்பார்த்த எதிர்பார்த்த பணவரவும் எதிர்பாரா பணவரவும் உங்களுக்கு சேரப்போகுதுங்க. உங்களுக்கு இந்த கா இந்த மாதத்தில் எந்தெந்த நாள் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாளுன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஏழு, ஜனவரி ஒன்பது. இந்த தினங்களில் நீங்கள் ஒரு நல்ல காரியங்கள் செய்யணும்னா அதனுடைய தொடக்கமாக இந்த காலகட்டத்தில் செய்யுங்க. கண்டிப்பாக நிச்சயமாக நன்மையே நடக்கும். அடுத்ததாக நம்ம என்ன நட்சத்திரம் பார்க்கலான்னா பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே துணிவுக்கு பேர் போன நட்சத்திரம். மிகவும் நன்மையான நல்ல குணங்களை கொண்ட நட்சத்திரம்னு பார்த்தோம்னா அது பரணி நட்சத்திரம். இவங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், நம்மக்கிட்ட எது இல்லைனாலும் நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு மற்றவங்களுக்கு உதவி செய்யணும். ஒரு ரூபாய் இருந்தாலும் அதில் ஐம்பது பைசாவை மற்றவங்களுக்கு உதவி செய்யணும். அந்த மாதிரி ஒரு நல்ல குணங்களை உடையவங்க தாங்க இந்த பரணி நட்சத்திரக்காரங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதம், அதாவது தை பொங்கலுக்கு பிறகு இந்த புத்தாண்டுக்கு பிறகு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்பம் மட்டும்தாங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்க போகுது. நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாரா அனைத்து உதவிகளும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நீங்கள் இது நாள் வரைக்கும் முயற்சி செஞ்ச முயற்சிக்கெல்லாம் வெற்றி கிடைக்க போகுதுங்க. பொன் பொருள் சேரப்போகுதுங்க. கடன் பிரச்சனை நீங்க போகுது. இல்லத்தில் உங்கள் மனைவியோட, உங்கள் தாய் தந்தை குழந்தைகளோட இன்பமான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்களுக்கு இனிவரும் காலகட்டம் மிகவும் அற்புதமான மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருக்க போகுதுங்க. நீங்கள் வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. உங்களுக்கு உங்களுடைய திறமைக்கு தகுந்த வேலை கிடைக்க போகுதுங்க. மாணவர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய கல்வியில் மிகப்பெரிய முன்னேற்றம் காண போகிறீங்க. நீங்கள் இது நாள் வரைக்கும் படிக்க மாட்டேன் படிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தீங்களா? இனி வரும் காலகட்டத்தில் படிப்பு தான் எல்லாமே அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியாக படிக்க போகிறீங்க மாணவர்கள் எல்லாரும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாளுங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் தேதி ஒன்பதாம் தேதி இந்த இரண்டு தேதிகளிலும் நல்ல காரியங்கள் செய்தால் நல்லதே நடக்கும். பரணி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இன்பங்கள் பல மடங்கு அதிகரிக்க பரிகாரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா விநாயகரை வழிபடணுங்க. இதுதாங்க பரிகாரம். அது மட்டும் இல்லைங்க, தினமும் மகாலட்சுமியும் வழிபடுங்க. விநாயகர் மகாலட்சுமியை தினமும் வழிபடுங்க, நன்மையே நடக்குங்க. அடுத்ததாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களை கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே பொதுவாகவே உங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக மற்றவங்களை வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல குணம் கொண்டவதாங்க கார்த்திகை நட்சத்திரக்காரங்க. இது நாள் வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருந்த மனக்குழப்பம் எல்லாமே நீங்குங்க. இனி வரும் காலகட்டத்தில் தைரியமாக சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போகிறீங்க. நீங்கள் இதனால் பிரிஞ்சு வாழ்ந்த உங்கள் காதல் மனைவி உங்கள் கரம் வந்து கோர்க்க போகிறாங்க. உங்கள் தாய் தந்தை உங்களுடைய அன்பை புரிஞ்சுக்க போகிறாங்க. நீங்கள் ம அடுத்தவரிடம் வே பணிக்கு சென்று கொண்டிருந்தீர்களா? சக ஊழியர்கள் வந்து உங்களிடம் நட்போட பழக போகிறாங்க. நீங்கள் வ உங்களுக்கு பொன் பொருள் சேரப்போகுதுங்க. நீங்கள் இது நாள் வரைக்கும் கடவுளிடம் வழிபாடு வச்சிட்டு இருந்து அதை நிறைவேற்றாமல் இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றக்கூடிய காலகட்டமாக அமைய போகுதுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட நாட்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜனவரி ஒன்று, ஒன்பது, பத்து இந்த மூன்று தினங்களிலும் நீங்கள் நல்ல காரியங்கள் செய்தால் நன்மையே நடக்குங்க. உங்களுக்கு பரிகாரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரியனை அதிகாலையில் வழிபடுதல் மிகவும் நன்மையை தருங்க. எல்லாம் நன்மைக்கே. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. எல்லாம் நன்மைக்கே. நன்றி, வணக்கம்.